சென்னை தி.நகர் பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மீட்பு பணியில் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டுள்ளனர். காட்சிகளை பார்க்கலாம்.
சசி சார், நான் இவனை கூட்டிட்டு போகவா பேட்டிக்கு?
கூடுதல் மற்றும் கள விவரங்களை செய்தியாளர் சசிதரன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சசிதரன். இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக தீயை அணைக்கும் பணியிலையும் மீட்பு பணிகளிலையும் தீயணைப்பு துறையினர் ஈடுபட்டு வராங்க. மூன்று தளங்கள் கொண்டதுதான் இந்த அடுக்குமாடி குடியிருப்பு. இந்த கால தாமதத்துக்கு என்ன காரணம் சசிதரன்?
சென்னை தியாகராய நகர் பகுதியில் ராமச்சந்திரா தெருவில் இருக்கக்கூடிய மங்கள வில்லா என்ற வீட்டில் தான் இந்த விபத்தானது இருக்கிறது. முன்பு ஒரு மூன்று வீடுகளும் பின்பு ஒரு மூன்று வீடுகளும் என இரண்டு வீடுகள், இந்த இரண்டு தளத்திலும் வீடுகள் இருக்கக்கூடிய நிலையில பின்னால் இருக்கக்கூடிய வீட்டில் தான் இந்த தீ விபத்தானது நிகழ்ந்திருக்கிறது. அதற்கு மேலாக இரண்டாவது தளத்தில் பொதுமக்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்களை மீட்கும் பணியில் ஸ்கை லிப்ட் வாகனம் கொண்டு வரப்பட்டு பத்திரமாக மொட்டை மாடியிலிருந்து அவர்கள் அனைவரையும் மீட்டிருக்கிறார்கள். சுமார் ஆறுக்கும் மேற்பட்ட நபர்களை ஸ்கை லிப்ட் மூலம் தீயணைப்பு வீரர்கள் உயிருடன் மீட்டிருக்கிறார்கள். தீயணைப்பு நிகழ்ந்த இடத்தில் பல மணி நேரமாக தீ கொழுந்து விட்டு எரிந்த நிலையில் இரண்டு மூன்று மணி நேரத்திற்கு மேலாக தற்போது தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். சுமார் ஆறுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் இங்கு நேரில் வரவழைக்கப்பட்டு முழுவதுமாக தண்ணீரை பீச்சி அடித்து நூற்றுக்கும் மேற்பட்ட தீயணைப்புத்துறை வீரர்கள் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டு மூன்று மணி நேரத்துக்கு மேலாக இந்த பணியை நடத்தி இப்போ தற்போது மீட்டிருக்கிறார்கள். அனைத்து அதாவது எந்த ஒரு உயிர் சேதமும் ஏற்படாத வகையில் உள்ளே இருக்கும் நபர்களையும் பத்திரமாக கீழே மீட்டிருக்கிறார்கள். மூன்று மணி நேரத்துக்கு பின்பாக தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. கூடுதலுக்காக ஏற்கனவே ஆம்புலன்ஸ் முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக இங்கு கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் மேலே இருந்து மீட்ட பொதுமக்களை ஆம்புலன்ஸ் மூலம் முதலுதவி அளித்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சம்பவ இடத்தில் அடையார் துணை ஆணையர் மற்றும் தீயணைப்புத்துறை மாவட்ட அலுவலர் உள்ளிட்டவர் தற்போது ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். எதனால் தீ விபத்து நிகழ்ந்தது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள்.
நன்றி சசிதரன் உங்களுடைய கள விவரங்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.